தமிழக ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் நீதி கிடைத்ததை போன்று நீட் தேர்வு விவகாரத்திலும் தமிழகத்திற்கு விலக்கு கிடைக்கும் என கனிமொழி எம்பி திருவாரூரில் பேட்டி. திருவாரூர் தெற்கு வீதியில் தமிழ்நாடு ஜமாத்துல் உலாமா சபையின் சார்பில் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து அவர் பேசிய போது தெரிவித்ததாவது, பாரதிய ஜனதா கட்சிக்கு மதம் என்பது ஒரு கருவி, மக்களை பிளவுபடுத்தி ஆட்சியில் அமருவதற்கான ஆயுதம். இந்து மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் என யார் மீதும் அக்கறை இல்லாத ஆட்சிதான் மத்தியில் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் தாமரை என்பது எந்த காலத்திலும் மலராது என கனிமொழி எம்பி திருவாரூரில் பேட்டி.
அபகரிக்காதே, அபகரிக்காதே, அழிவு நிச்சயம் மறவாதே. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மதத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே, மக்களை பிரிக்காதே. வேரறுப்போம், வேரறுப்போம், வெறுப்பு அரசியல். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம், அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம். நன்றி.